சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் s.k.vani sundararajan பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் புதனுடைய சேர்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிரக சேர்க்கைகள் வரிசையில் ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு சூரியனுடன் புதன் ஒரு ராசியில் இணையக்கூல அந்த ஜாதகருக்கு என்ன பலன் ஏற்படும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே பார்த்திங்கன்னா முக்கூட்டு கிரகங்கள். அதாவது சூரியன் இருக்கும் இடத்துலேருந்து இந்த புதனும் சுக்கிரனும் முன்னும் பின்னும் நெருங்கிய பாகையில் தான் வந்து சுற்றி வரும். மூன்று கிரகங்களுமே பார்த்திங்கன்னா நெருங்கி தான் பயணம் செய்வார்கள். அதாவது இணைவு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லா கிரக சேர்க்கைகள்லையும் 5 டிகிரிக்குள்ளே இணைந்திருந்தால் சேர்க்கை அப்படின்னு வந்து எடுத்து பலன் பார்த்துட்டு வரோம். பட் ஆனால் இந்த புதன் சூரியனுடைய சேர்க்கையில மட்டும் கொஞ்சம் அப்படியே வித்தியாசங்க. சூரியன் இருக்கின்ற இடத்துல இருந்து புதன் பார்த்தீங்கன்னா 5 டிகிரி விலகி இருக்கிறது. சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் ஆயிடக்கூடாது, 5 டிகிரி விலகி இருக்கணும். ஸோ அந்த சேர்க்கை அது வந்து ஒரு ராசி கட்டத்தில் சூரியன் கிட்ட இருந்து புதன் விலகி இருக்கிறது, 5 டிகிரி விலகி ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறது அப்படின்றது இந்த சேர்க்கை பலன்னா பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புதனும் ஆதித்யனாகிய சூரியனும் இணையக்கூல புதாதித்ய யோகம் அப்படின்ற ஒரு பலன் இருக்கு. ஸோ நவகிரகங்களுக்கு நாயகன் சூரியன் தான். ஆத்மகாரகன், தந்தை, தன்னம்பிக்கை, புகழ், கௌரவம், தலைமை, நிர்வாக திறன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகில் இருக்க உயிர்களுக்கு எல்லாமே ஒளி அளிக்கக்கூடியவர், ஒளிக்கு அதிபதி, பிராணனை கொடுக்கக்கூடியவர். தலைமை பதவிகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். ஸோ ராஜாக்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜமீன்தார்கள், இப்போது அரசாங்க உயர் பதவிகளில் இருக்கிறவங்க, பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், எம்எல்ஏ, எம்பி, அரசாங்கத்தில் பதவி வகிக்கிற அத்தனை பேருக்கும் அவர்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்ற மாதிரி சூரியனுடைய பங்கு அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். சூரியன் தான் அதிகாரம், சூரியன் தான் ஆர்வம், கர்வம், ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கையை தரக்கூடிய கிரகம், தைரியத்தை தரக்கூடிய கிரகம், வீரத்தை தரக்கூடிய கிரகம். இது அரசாங்கம் தானே மக்களுக்கு அதிகாரம் எல்லாமே போடுறது. ஸோ அந்த வகையில அதிகாரத்தை மற்றவர்களின் மீது திணிக்கக்கூடிய கிரகம், ஆளுமையான கிரகம் சூரியன். புதன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதன் நவகிரகங்கள்லயே ரொம்ப சின்ன கிரகங்க. மனிதனுக்கு அறிவை தரக்கூடிய கிரகம் புதன் தான். வித்யாகாரகன், புத்திகாரகன் அப்படின்னு சொல்வோம். ஒருத்தருக்கு வந்து கணிதம் நல்லா வருது அப்படின்னா அதற்காரக கிரகம் புதன். கல்விக்கு மிக முக்கியமான ஒரு கிரகம் புதன் தான். கல்வி, ஞானம், விவேகம், விவேகமான அறிவு, அனுபவம், ஸோ இதெல்லாமே வந்து புதன் தரக்கூடிய விஷயங்கள். எழுத்துத்துறையாக இருக்கட்டும், ஒருத்தவங்க நல்லா பேசுகிறாங்க, சொற்பொழிவாளராக இருக்கிறாங்க, நிறைய சொற்பொழிவாளர்கள் நம்ம இந்த காலகட்டத்தில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அவர்களுக்கு எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி எழுத்தாளர்களாக இருக்கட்டும், பிரபல எழுத்தாளர்கள், கதை கவிதைகள் எழுதுறவங்களுக்கு புதன் இல்லாமல் ஸோ இந்த விஷயங்கள் வராது. சந்திரன் வந்து கற்பனா சக்தி அப்படின்னா அதை எழுத்து மூலம் கொண்டு வர்றது புதனுடைய ஒரு விஷயம். புதன் வலு பெற்றவர்கள் இலக்கிய துறைகளில் ஆர்வமாகவும் எல்லா விஷயங்களையுமே கத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பத்திரிகை ஆசிரியராக இருக்கிறது, பத்திரிகை தொழில் பண்ணுறது, அதாவது ப்ரெஸ் வச்சு நடத்துறது, இப்போ மீடியா எல்லாமே பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் வலுத்தவர்களாக இருப்பார்கள். கணித ஆசிரியர், ஜோதிடருக்கு ரொம்ப முக்கியம் இந்த புதனுடைய ஆதிக்கம் அப்படின்றது. ஆடிட்டராக இருக்கட்டும், வக்கீலாக இருக்கட்டும், கல்வி நிலையங்கள் நிறைய பேர் ஸ்கூல் எல்லாம் வச்சு நடத்துவாங்க பார்த்தீங்களா. ஸோ இதற்கெல்லாமே காரகம் அப்படின்றது இந்த புதன் தான். நம்முடைய உடல்ல உறுப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூளை, நரம்புகள், தொண்டை, நாக்கு. ஸோ இதற்கு அதிபதியாக தான் இந்த புதன் இருக்கின்றார். சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் நம்முடைய உடல்ல தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள், இருதயம், கண்கள், தலை, ஜீவசக்தி. ஸோ இதெல்லாமே சூரியன் குறிக்கக்கூடிய உறுப்புகள். ஸோ அப்போது இந்த புதனும் சூரியனும் ஒருவருடைய ஜாதகத்தில் 5 டிகிரி விலகி இணைந்திருக்கும் போது, அதாவது அதிகாரத்துக்கு காரக கிரகமான சூரியனும் அறிவுக்கு காரக கிரகமான புதனும் இணையக்கூல ஒரு அகங்காரம் அப்படின்ற விஷயம் அந்த மனிதருக்கு இயல்பாகவே இருக்கும். ஏன்னா ஒரு அதிகப்படியான அறிவு அந்த இடத்துல வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரியனும் ஆளுமையாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த இடத்துல கர்வம், அதிகாரம் இதற்கான ஒரு விஷயங்களும் அந்த இடத்துல வேலை செய்யும். அந்த மனிதருக்கு பார்த்திங்கன்னா அகங்காரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ கல்வியில் மேன்மை பெறது, கல்வியில் ஒருத்தர் முதன்மை வகிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக புதனுடைய ஆதிக்கம் வேணும். ஸோ ஒரு குழந்தை படிக்குதா இல்லையா, ஆரம்ப கல்வி படிக்க முடியுமா இல்லை மேற்கல்வி படிக்க முடியுமா, ஸோ எப்படி படிப்பாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே நம்ம அந்த ஜாதகத்தில் புதனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். கல்வியில் மேன்மை கிடைக்கிறது, பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கிறது, வியாபார நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிறது, கணிதத்தில் ஈடுபாடு, ஆடிட்டர் ஆகிறது, வக்கீலாகிறது, அரசாங்க வழியில் நல்ல அனுகூலம், அரசாங்க வழியில் ஆதாயம் ஏற்படுறது. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு ஆலோசகராக இருக்கக்கூடிய விஷயம், இவர்களே அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கு. நிறைய படித்து பட்டம் பெற்றவர்களாக இருப்பார்கள் இவர்கள். பெரிய அரசியல் தலைவர்களுக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய விஷயம் இவங்க கிட்ட இருக்கும். அதுவும் குரு பார்த்துட்டா இன்னும் ரொம்ப விசேஷமான அமைப்பு. ஸோ கண்டிப்பாக அந்த பிஏ அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க அரசியல் தலைவர்களுக்கு பக்கத்துலேயே எப்பயுமே. எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலுமே அவர்கள்கிட்ட எடுத்து சொல்கிறதுக்கும் அது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு விளக்கிறதுக்குமே ஒரு மனிதர் பக்கத்தில் இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புதாதித்ய யோகம் இருந்து குருவின் பார்வை அப்படின்றதும் இருக்கும். அப்போது மிக சிறப்பாக யோகம் அப்படின்றது அந்த இடத்துல செயல்படும். அதுவும் இரண்டாம் பாவத்தில் சூரியன் புதன், கடகலக்னம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாம் வீடான சிம்மத்தில் சூரியன் ஆட்சியாகி, ஸோ அங்கே இந்த புதன் 5 டிகிரி விலகி இருந்து குருவுடைய பார்வை அந்த இரண்டாம் இடத்துக்கு கிடைக்குது அப்படின்னா நிச்சயமாக ஒரு பெரிய அரசியல் தலைவர்களுக்கு ஆலோசகராக, மற்றவர்களுக்கும் ஆலோசனை வழங்கக்கூடியவராக, ஜோதிடத்திலும் புலமை வாய்ந்தவராக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றதும் வந்திருக்கு. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புதாதித்ய யோகம் அப்படின்றது இருக்கும். பட் எல்லாருக்குமே வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வேலை செய்யாது. இப்போது இந்த சூரியன் புதன் சேர்க்கையை பெற்றவர்கள் மிகுந்த அறிவு திறனோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிக தன்னம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. எந்த ஒரு வேலையை கொடுத்தாலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ரொம்ப ஷார்ட்கட் அப்படின்றது இவங்களுக்கு தெரியும். நல்ல பேச்சாளர்களாக, பேச்சு வன்மை மிக்கவர்களாக. ஸோ இவங்க பேசுனா மற்றவங்க மயங்கி அதை கேட்டு அதன்படி நடந்துப்பாங்க. ரெண்டு நபர்களுக்குள்ள சண்டை அப்படின்னா ஸோ இந்த நபரை அனுப்பி சமாதானம் பேச சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து சக்ஸஸாக ஆக்கி கொண்டு வந்து காமிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த புதன் அப்படின்றது ஒரு நடுநிலையான கிரகமும் கூட. ஸோ சமாதான புறா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும், அதாவது கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த புதனுக்கு ஒரு உகந்த பழமொழியாக இருக்கும். ஒரு இடத்துல கலவரம் நடக்குது, பிரச்சனை நடக்குது அப்படின்னா முடிந்த வரைக்கும் சமாதானப்படுத்துவாங்க. ஸோ அப்படி முடியல அப்படின்னா எந்த ஒரு பாதிப்புமே தனக்கு ஏற்படாமல் ஸோ அந்த இடத்துல இருந்து விலகி வந்துடுவாங்க. ஸோ இந்த தன்மை அப்படின்றது புதனுக்கு பார்த்தீங்கன்னா இரட்டை நிலை. ஸோ மிதுன ராசிக்கும் அதிபதி அவர்தான், கன்னி ராசிக்கும் அதிபதி அவர்தான். ஸோ புத்திகாரகன் அப்படின்றதுனால ரொம்ப விவேகமாக செயல்பட்டு தான் எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்கொள்ளாமல் எந்த ஒரு விஷயங்கள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய திறமை அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். நல்ல நினைவாற்றல் இருக்கும், நல்ல அறிவாற்றல் இருக்கும், மிக நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஸோ இந்த புதாதித்ய யோகம் இருந்தால் இந்த விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு இருக்கும். இப்போது இதனால் நன்மைகள் சொல்லிட்டோம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 1, 4, 8ஆம் இடங்களில் இந்த சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது அப்படின்றது புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய லக்னங்களுக்கு கேந்திர திரிகோணங்களில், ஸோ கேந்திரம் அப்படின்னா 1, 4, 7, 10ஆம் இடங்கள். அதே மாதிரி திரிகோணம் அப்படின்றது 1, 5, 9ஆம் இடம். ஸோ இந்த இடத்துல சூரியன் புதன் இணைவு பெற்றிருக்கையில் இந்த புதாதித்ய யோகம் சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் இந்த இணைவு, 8ஆம் இடமான மறைவு ஸ்தானத்திலும் இந்த இணைவு அப்படின்றது சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் மறையிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். அதாவது மறைந்த புதன் நிறைந்த அறிவு அப்படின்ற ஒரு பழமொழி கூட இருக்கு. நல்ல ஒரு நிபுணத்துவம் அப்படின்றது இருக்கும் இவர்கள்கிட்ட. எந்த துறையாக இருந்தாலும் சாதிச்சிருவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை கற்பூரம் போல் அந்த விஷயத்தை கற்றுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி கற்றுக்கிட்டு அதில் உள்ள விஷயங்களை எல்லாமே மற்றவர்களுக்கு நல்ல விரிவாக சொல்லக்கூடிய திறமை இவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த சூரியனும் புதனும் இணைந்திருக்கையில் எல்லா ஜாதகருக்கும் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எல்லாருக்குமே வந்து விஷயங்கள் அப்படின்றது இருக்காது. புதன் சூரியனுடன் அஸ்தங்கமாகிவிட்டால், நெருங்கிய பாகையில் 5 டிகிரிக்குள்ளே இணைஞ்சு அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த புதனுடைய விஷயங்கள் அப்படின்றது அந்த ஜாதகருக்கு அந்த அளவுக்கு, அதாவது இந்த புதாதித்ய யோகம் அப்படின்ற செயல்படாது. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியனுடைய செயல்பாடுகள் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நபர் பார்த்தீங்கன்னா ஆளுமை, அதிகாரம், தைரியம், சுறுசுறுப்பு, வீரம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் முன்னுரிமை காட்டுவாரே தவிர புதன் தரக்கூடிய அந்த கல்விக்கான விஷயங்களோ நேக்கு போக்கா நடக்கிற திறனும் வந்து இவர்கள்கிட்ட ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸோ இந்த சேர்க்கை இருக்கிற இடமும் நல்ல இடமா இருக்கணும். முக்கியமாக இந்த சேர்க்கை பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கிறது சிறப்பு. கன்னி மிதுன ராசிகள்லையும் மிக சிறப்பான ஒரு யோகத்தை தரும். மேஷ ராசியில் இருக்கக்குள்ள சூரியன் இந்த இடத்துல உச்சநிலையை பெற்றாலுமே புதன் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வீக் ஆயிடுவார். ஸோ இந்த இடத்துல 50% ஒரு யோகமாகத்தான் செயல்படும். ஸோ மீன வீடுகளில், அதாவது பங்குனி மாதத்தில் பிறந்த குழந்தைக்கு இந்த சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்றது ஸோ யோகத்தை ஏற்படுத்தாதுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல நீச வீடு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குரு பார்க்கக்கூட உங்களுக்கு இந்த தோஷம் அப்படின்றது இருக்காது. ஸோ இந்த புதாதித்ய யோகத்தை தடுக்கக்கூடிய அந்த விஷயம் அப்படின்றது வந்து இருக்காது. ஒருவேளை குரு விருச்சக வீட்டிலேருந்து உங்களுக்கு மீன வீட்டை பார்க்குறாரு, சூரியனையும் புதனையும் பார்க்குறாரு அப்படின்னா ஓரளவு இந்த புதன் அந்த இடத்துல வலிமை பெற்றவராக இருப்பார். அப்போது இந்த அமைப்பு அப்படின்றது நீச்ச வீடுகளில் இருக்கக்கூடாது. பாதகஸ்தானங்களில் உங்களுடைய லக்னத்திற்கு பாதகஸ்தானங்களில் இருக்கக்கூடாது. பகை வீடுகளில் இருக்கக்கூடாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் இந்த புதாதித்ய யோகம் பெற்றவர்களுக்கு நிச்சயமாக கல்வியில் நல்ல மேன்மையான ஒரு விஷயம் அப்படின்றது வந்து உண்டு. இவர்கள் வந்து ஒரு தொழில் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா கூட ஸோ பணத்தை போட்டு பண்ணணும் அப்படின்னு கிடையாது. தன்னுடைய அறிவை பயன்படுத்தி உயரக்கூடிய மனிதர்களாக இவர்கள் இருப்பார்கள். எப்பயுமே புதன் வலுத்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ரொம்ப அதிகப்படியாக புதன் வலுத்து சூரியனோட இணைவு எல்லாமே பெற்றிருக்கக்கூட தன்னுடைய அறிவார்ந்த செயலால், தன்னுடைய பேச்சாற்றலால், தன்னுடைய எழுத்தாற்றலால் முன்னேறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏன்னா நம்ம ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு பணம், முதலீடுகள் அந்த மாதிரி ஏதாவது போடுவோம். பணம் போட்டு தான் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிப்போம். பட் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அறிவு தான் மூலதனமாக இருக்கும், பணம் மூலதனமாக இருக்காது. ஸோ அந்த வகையில் இந்த சூரியனும் புதனும் ஒருவருடைய ஜாதகத்தில் இணைந்திருக்கிறது அப்படின்றது புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தி அந்த மனிதரை மிக ஒரு சிறப்பான நிலைக்கு செல்ல வைக்கும். அனைவருக்கும் நன்றி.